அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே வறுமுருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன் உன்னை பாடி சொல்லுவதற்கே என்னை வைத்தேன் அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே வரும்முருகா முருகா வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி படித்தலையன் கொடுத்ததற்கு வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பனித்தலையன் கொடுத்ததற்கு ஆண்டியின் கோலமுற்று மலை நீ அமர்ந்த ஒரு வீடு படை வீடு அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே வரும் முருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா ஓமனும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓமெனும் மந்திரத்தின் பொருளுரைத்து ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல மந்திரத்தின் பொருளுரைக்கு தந்தைக்கு உபதேசம் செய்த மலை எங்கள் தமிழ் திருநாடு கண்ட சுவாமி மலை அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே வரும் முருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருவாம் தேவர் வடை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து தேவர் வடை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து பார்த்துட்டு நிமிந்துட்டு பாருங்க கோவில் கொண்டு அமர்ந்த ஒரு வீடு வண்ணச்செந்தூரில் உள்ள படை வீடு அறுபடை வீடு கொண்ட வண்ணச்செந்தூரா கொஞ்சம் செந்தூர்ல உள்ள படை வீடு திருப்பி ஃபர்ஸ்ட்ல வந்தோம் தேவர் படைகள் தேவர் வடை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் மூடல் கிழித்து தேவர் படை தலைமை படையெடுத்து தேவர் வடை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து கோவில் கொண்டு அமர்ந்த ஒரு வீடு கடல் கொஞ்சம் செந்தூரில் உள்ள படை வீடு அறுபடை வீடு கொண்ட திருமுருகா படைதனிலே வரும் முருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா குருநகை தெய்வானை மலரோடு உந்தன் குலமகளாக வரும் நினைவோடு குருமகள் தெய்வானை மலரோடு உந்தன் குலமகளாக வரும் நினைவோடு திருமண கோலம் கொண்ட ஒரு வீடு திருமண கோலம் கொண்ட ஒரு வீடு வண்ண திருப்பரங்குன்றம் என்னும் படை வீடு அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே வருமுருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா தேவர் குறை தவிர்த்து சினம் தணிந்து வள்ளி தமிழ் குரத்தி தன்னை மணந்து தேவக்குரை தவிர்த்து சினம் தணிந்து வள்ளி தமிழ் குரத்தி தன்னை மணந்து காவல் புரியவென்று அமர்ந்த மலை காவல் புரியவென்று அமர்ந்த மலை எங்கள் திரு தணிகை மலை அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே வரும்முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகம் கள்ளம் இல்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து கள்ளம் இல்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து வள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை வள்ளி தெய்வானையுடன் அமசோலை சோலை தங்க விளையாடும் பழமுதிர் சோலை தங்கமயில் விளையாடும் பழமுதிர் சோலை முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே முருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா